ஸ்டெர்லைட் ஆலையால் ஏற்பட்ட மாசுகள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வலுவான வாதங்களை முன்வைத்த நிலையில் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு கூட்டமைப்பினர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், மேலதிக விவரங்கள்.
ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்கு தமிழ்நாடு அரசு வலுவான சட்ட போராட்டம் நடத்தியதற்கு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பினர் மற்றும் ஸ்டெர்லைட்டினுடைய போராட்ட குழுவினர் முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 2018ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி தூத்துக்குடி அன்று ஸ்டெர்லைட் தாமிர உருக்காலையை நிரந்தரமாக மூடக்கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்று உயிரிழப்புகளும் காயங்கள் குறித்தும் அதேபோல பொதுமக்கள் தனியார் சொத்துகளுக்கு ஏற்பட்ட சேதங்கள் குறித்து விசாரிப்பதற்காக கடந்த தமிழ்நாடு அரசின் காரணம் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம் என்பது அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் விசாரணை மேற்கொண்டதற்கு பின்பாக தூத்துக்குடி துப்பாக்கிச்சூட்டில் உயிரிழந்த 13 பேருடைய குடும்பத்தினருக்கு கூடுதலாக 5 லட்சம் ரூபாய் மட்டுமல்லாது 65 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்குவதற்கு அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலைத்தான் ஸ்டெர்லைட் தாமிர ஆலையை போராட்டத்தின் உயிரிழந்தவருடைய வாரிசுதாரர்கள் மற்றும் கொடும் காயமடைந்தவருடைய 11 பேருக்கு கல்வி தகுதிக்கு ஏற்ப கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளையும் கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கியிருந்தார். இந்த நிலையில் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடுவதற்கு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி வந்த நிலையில்தான் அதற்கான ஆலையை மூடுவதே சரி என்று உச்சநீதிமன்றத்தில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பையும் கூட தற்போது தமிழ்நாடு அரசு சட்ட போராட்டத்திற்கு பின்பது கிடைத்தது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. எனவே இது அனைத்துக்குமாக நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக தான் பூவலை நண்பர் அமைப்பினுடைய சுந்தரராஜன், பிரபாகரன், வைத்திய செல்வன், ஜியோ டாமின் மற்றும் போராட்ட குழுவைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, பாத்திமா பாபு, ஹரிராகவன், மகேஷ்குமார், மெரினா பாபு உட்பட அமைப்பை சேர்ந்த அனைவருமே சந்தித்து முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவித்தார்கள். தூத்துக்குடியில் சுற்றுச்சூழலுக்கு எதிரான ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான தமிழ்நாடு அரசு முன்வைத்த வலுவான வாதங்களால் தான் ஆணையை மூடியது சரியே என்றும் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. இதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாகத்தான் இந்த வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு இந்த சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, சுற்றுச்சூழல் காலநிலை மற்றும் வனத்தினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சா ஆகியோரும் இருந்திருக்கிறார்கள். சென்னையில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது இந்த நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.